இல்லையா?
என் மேல உனக்கு அந்த முன்னாடி இல்ல.
ஆமா, இல்லையா, நான் அப்படி சொல்லல.
என் மேல உனக்கு பாசம் இவ்வளவு பாசம் இருக்குன்னு எனக்கு முன்னாடியே தெரியலையே அப்படின்னு படிப்பாங்க.
ஓ, அப்படி சொல்லுவாரு தாத்தா. ஆமா, அந்த காலத்து மச்சான் பாட்டு பூரா அப்படி கையா இருந்திருக்கு.
அப்படிதானே அந்த காலத்து மச்சான் பாட்டு. ஆமா, அது மட்டுமா?
ஆமா.
அதுக்கப்புறம் தாத்தா போய் பாட்டியும் தாத்தாவும் வாலிபமா இருக்கும்போது இந்த காலத்துல எல்லாம் போன்ல பேசுறாங்க.
ஆமா. இருக்கும்போது இப்ப பூரா போய் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, பேஸ்புக்கு.
இந்த காலத்து காதல் எப்படி இருக்கு தெரியுங்களா? நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அவன் கேட்டாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவன் தாகம் என்று சொன்னான்.
ஆமா
கொஞ்சம் கொடுத்தால் என்ன, இருந்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான்.
தாத்தா.
கொஞ்சம் கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். அப்ப படிப்பாங்க.
ஐயோ, உடுக்குக்காரன் கச்சிதமா பிடிச்சு வச்சிருக்காங்க ஐயா.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
ஆமா.
நான் கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான்.
ஆமா, இது எந்த கண்ணம் ஐயா?
இந்த கன்னம்.
அந்த கண்ணத்துக்கு போன பார்த்தேன்னா.
நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவன் தாகம் என்று சொன்னான்.
ஆமா, நான் தன்னந்தனியாக நின்றிருந்தேன், அவள் மோகம் என்று சொன்னார்.
பாத்துக்கோ. அப்படி இடம் பார்த்து இடம் பார்த்து இடத்துக்கு தகுந்த மாதிரி வரியை போட்டு படிச்சிருக்காங்க.
படிச்சிருக்காங்களா பாட்டுன்னா அதெல்லாம் பாட்டு.
ஆமா, இப்பவும் இருக்க பாட்டு மச்சான் பாட்டு.
ஆமா, இப்பமா அவன் எவண்டி உன்னை பெத்தான் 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 பெத்தான், அவன் கையில கிடைச்சா செத்தான் செத்தான் செத்தான்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படி கிடையாதும்மா.
உங்களுக்கு பொண்ணை பெத்து விடுறது காணாதுன்னு நீங்க கொல்ல வேற செய்வீங்க.
ஆமா, அதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி.
அது சரிதான். ஆமா, சொல்லியா?
இப்பமெல்லாம் வேற வந்துட்டேன்.
பணத்துக்காக மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனச பார்த்து அவன் கூட போனியே,
ரொம்ப சரியா வரும்.
ஆமா,
நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே,
கணேசன் கூட போனியே
நான் வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனியே. சீ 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 ரணுனு சீ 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 ரணுனு சீ.
வெள்ளைய ஒரு சி. அதான் இப்ப உள்ள பாட்டாரியா.
தாளக்கார ஒரு சீக்கிரத்துல நீ இந்த பாட்டை படிப்ப, பொறுமையா இரு.
இப்ப வந்து காலம் மாறி போச்சு, காதலும் மாறி போச்சு.
ஆமா, காதலும் மாறி போச்சு.
அப்படிதானம்மா?
அந்த காலத்துல அதாவது ஊர்ல ஒரு கிணறு இருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு.
எதுக்கு குடி தண்ணி கிணறுன்னு ஒன்னே ஒண்ணு இருக்கும்.
இப்ப வீட்டு வீட்டுக்கு நல்லி எழுத்து கொடுத்து வீட்டுக்குள்ள வருது தண்ணி, தண்ணி சண்டையா பெரிய சண்டையா வருதுன்னு.
ஆமா,
குடி தண்ணீர் கிணறு, பொது கிணறுன்னு ஊருக்கு வெளியே ஒரு கிணறு இருக்கும்.
இருக்கும்.
அந்த கிணத்துக்கு அதாவது வயசு பிள்ளைங்க தண்ணி எடுக்க போவாங்க. குடத்தை தூக்கி இடுப்புல வச்சு அதுக்குன்னு ஒரு தலை வலிச்சு ஒரு சேலையை கட்டி.
கட்டி என்ன
ஏன்னா இந்த தண்ணி எடுக்க போற நேரத்துலதான் நம்ம அத்தை மகனையோ மாமா மகனையோ பார்க்கலாம்.
பார்க்கலாம்.